Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் குபோட்டா டிராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த வண்டியுடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இதுவரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். குபோட்டாவில் எல் நாற்பத்தி அஞ்சு சைபர் எட்டு மாடல் வண்டி தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. ஃபோர் வீல் டிரைவிங் டிராக்டர் தாங்க. வண்டியுடைய மாடல் ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல் வண்டிங்க. டிஎன் ஐம்பது ரெஜிஸ்ட்ரேஷன் ஆன வண்டி. ஃபுல் நம்பர் டிஎன் ஐம்பது டி சைபர் அஞ்சு தொண்ணூற்றி எட்டு இதுதான் அந்த வண்டியுடைய ஃபுல் நம்பருங்க. வண்டியுடைய ஓனர் ஒரே ஒரு ஓனர் தான், சிங்கிள் ஓனர் வண்டி தான். நாற்பத்தி அஞ்சு ஹெச்பி வந்து வருங்க. ஸ்டேரிங்கில் பவர் ஸ்டேரிங் ஆப்ஷன் வந்து வருங்க. மற்றும் ஆயில் பிரேக் மற்றும் சிங்கிள் கிளச் ஆப்ஷனோட வர்ற வண்டி தான். வண்டியுடைய புக்கு வந்து கையில் தாங்க வச்சுருக்காங்க. எஃப்சி கரண்டில் தாங்க இருக்குது. இந்த குபோட்டா எல் நாற்பத்தி அஞ்சு சைபர் எட்டு ஃபோர் வீல் டிரைவிங் இந்த வண்டியுடைய விலை ஓனர் தரப்புலேருந்து ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. டிராக்டர் இருக்கிற இடம் திருப்பூர் மாவட்டம் குன்னத்தூருங்கிற ஊரில் இருக்குங்க. ஓனருடைய தொடர்பு எண் மற்றும் விலாசம் ரெண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்காங்க. குபோட்டா டிராக்டர் தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு தொடர்பு கொண்டு பேசிட்டு, தேவைப்படும் நண்பர்கள் நீங்கள் நேரில் போய் வண்டி நல்லா ஓட்டி பார்த்துட்டு புக்கு எல்லாமே பார்த்துட்டு தேவைப்படும் நண்பர்கள் நீங்கள் ஓனர்கிட்ட மேற்கொண்டு பேசிக்கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரொட்டவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடிக்கும் இயந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கேங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.